ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒரு கிராமத்தில் ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அது வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமாள் அந்த ஊரில் இருந்துன்னு இருக்கார். அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாகவதர் திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் போன்ற பாசுரங்களை பாடி பெருமாளுடைய கடாட்சத்தை பெறக்கூடிய ஒரு பக்தர், தீவிர பக்தர். அவர் தான் வந்து அந்த கோயிலை வந்து டெய்லி கார்த்தால திறந்து அந்த கோயிலை சுத்தம் பண்ணி அந்த கோயிலுக்கு தேவையான புஷ்பங்கள்லாம் பொறிச்சுன்னு வந்து வச்சு திருப்பள்ளி எழுச்சி பாடி அந்த கோயிலை திறந்து டெய்லி அந்த மாதிரி பணிகளை பெருமாளுக்காக செய்து கொண்டிருக்கின்ற அவர் வந்து பெரிய செல்வந்தரோ ஒன்றும் கிடையாது. அவர் வந்து ஒரு விவசாயி. ஒரு சொற்ப வருமானம் வரக்கூடிய தன்னுடைய நிலத்தில் காய்கறிகள் கீரைகள்லாம் பயிரிடக்கூடிய ஒரு விவசாயி. அப்படி தன் பணிகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்ற அந்த விவசாயியினுடைய மனைவி அவருடைய நிலங்களில் விளையிறதான அந்த காய்கறிகளை, பழங்களை, கீரைகளை எடுத்து போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரத்தில் விற்று அதில் வரக்கூடிய வருமானத்தில் தன்னுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய அந்த விவசாயி ஒரு நாள் என்ன ஆறுது, அவங்க மனைவி கிட்ட கீரைகள்லாம் கீரை காய்கறிலாம் கொடுத்து அனுப்புகிறாரு. பக்கத்தில் இருக்க நகரத்துக்கு போகிறாங்க அந்த அம்மா காய்கறிலாம் விற்கிறதுக்காக. அப்போது அப்பார்ட்மெண்ட் அது, மாடியில் இருக்கவா கீழேருந்து கூப்பிட்றாங்க, மேலே கொஞ்சம் மேலே வாங்கம்மா, என்னால் நடக்க முடியாது, நான் வயசானவங்கன்னு. இந்த அம்மா மேலே எடுத்துன்னு போகிறாங்க. எடுத்துன்னு போயிட்டு ஒரு கீரை கட்டை கொடுத்துட்டு பைசா வாங்கிட்டு கீழே இறங்குறாங்க. இறங்கி கீழே வரும்போது கடைசி படிக்கட்டில் வரும்போது வழுக்கி விழுந்துடுறாங்க. பெருமாளுடைய அனுகிரகம், அவர் கணவர் பண்ண பூஜை பண்ணதனுடைய அனுகிரகம், பெருமாளுடைய கடாட்சம் பாருங்க. அந்த அம்மா இப்படி சாயாமல் இப்படி சைடில் சாஞ்சிட்டாங்க. கால் மட்டும் ஃப்ராக்சர் ஆகிட்டு. ஃப்ராக்சர் ஆன உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் கூடி நீ எந்த ஊர்மா என்னான்ன உடனே அந்த ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர் தான் என் ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னுடைய கணவனுடைய தொலைபேசி நம்பரோ அல்லது உன்னுடைய மகன்களுடைய தொலைபேசி நம்பரோ சொல்லு, அவளை ஃபோன் பண்ணி கூப்பிட்றோம் அப்படின்னு உடனே ஒரு ஃபோன் நம்பர் கூட தெரியல அந்த அம்மாவுக்கு. கிராமத்தில் இன்னும் கூட இருக்காங்க அந்த மாதிரி, ஒரு ஃபோன் நம்பர் கூட தெரியாமல் இருக்காங்க. இப்போ நம்மளுக்கே வந்து இந்த ஃபோன் வந்த உடனே எல்லாருக்கும் மனப்பாடமாக சொல்ல தெரியல. ஃபோனில் வேணால் பார்த்து சொல்லுவோமே தவிர அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மா எழுதி வச்சிருந்ததையும் காணோம். உடனே என்ன பண்ணுறாங்க, ஃபோன் நம்பர்லாம் தெரில, இந்த மாதிரி பக்கத்தூரில் பெருமாள் கோயில், அந்த கோயில் பக்கத்தில் தான் எங்கள் வீடு அப்படின்றாங்க. அதை கூகுளில் போட்டு சர்ச் பண்ணால் அந்த ஊரை காட்டுறது, பெருமாள் கோயிலை காட்டுறது. உடனே என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கவெல்லாம் சேர்ந்து ஓலா புக் பண்ணி மருத்துவமனைக்கு அனுப்பட்டுமா அப்படின்னா, மருத்துவமனைக்கு வேணால் எங்கள் வீட்டில் எடுத்து போய் விட்ருங்க அப்படின்னு உடனே அவங்க வீட்டில் கொண்டு வந்து விட்றாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைகள்லாம் சேர்ந்து அந்த அம்மாவுக்கு மருத்துவம் பண்ணி அந்த அம்மா உடல்நிலை சீராகி போச்சு. இன்றைக்கி திருப்பி தன்னுடைய வியாபாரத்தை கவனிச்சுட்டு இருக்காங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படின்றாங்க இல்லையா? பெருமாளுக்கு நம்பி பெருமாளுடைய பாதத்தை பிடிச்சிட்டு பெருமாளுக்கு கைங்கரியங்கள் இடைவிடாத எவ்வளோதான் கஷ்டம் கொடுத்தாலும் என் கஷ்டத்தை நீ என்றைக்காவது தீர்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி இடைவிடாது நம்ம பூஜைகளும் அவருக்கு தேவையான சேவைகளும் டெய்லி பண்ணின்னு வந்தோம் அப்படின்னா என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்மளுக்கு கை கொடுப்பார் அப்படின்றது தான் இந்த கதையிலேருந்து தெரியுது. இன்றைக்கி சௌக்கியமாக இருக்காங்க. பெருமாளுடைய பாதத்தை பிடிப்போம். ஏதோ ஒரு கைங்கரியத்தில் டெய்லி ஈடுபடுவோம். ஒன்று பெருமாளுக்கு புஷ்பத்தை கொடுக்குறதோ, இல்லை பெருமாள் கோயில் சுத்தம் பண்ணுறதோ, பெருமாள் கோயிலில் டெய்லி ஒரு கோலம் போடுறதோ, பெருமாளுக்கு டெய்லி ஒரு விளக்கேற்றுறதோ, ஏதோ ஒரு காரியங்களை டெய்லி செய்கிற பழக்கத்தை கொண்டு வந்து பெருமாளுடைய அனுகிரகத்தை பிடிச்சிட்டு பெருமாளுடைய பாதத்தை பிடிச்சிட்டு வாழ்க்கையில் வளமாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிப்போம். நன்றி, வணக்கம்.